உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத பலன்கள் உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நம்ம அந்த அக்டோபர் மாத பலன்கள்ல முதல்ல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் கோச்சாரம் அப்படின்னு சொன்னாலே அந்த பிரசன்ட் பிளானட்டோட பொஷிஷன் தான் நம்ம பிறந்தப்போ என்ன போ பிளானட் பொசிஷன்ல இருந்ததோ இப்போ இருக்கக்கூடிய பொசிஷனை வச்சு நம்ம அந்த ஜாத முறையை கணிச்சு சொல்றதுதான் இந்த கோச்சார அடைவுகள் ராசியில குரு பகவான் இருக்கிறார் கன்னி ராசியில சூரியனும் புதனும் அடுத்து துலாம் ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராகு பகவான் மீன ராசியில் சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார் இதுதான் இந்த பிரசன் பொசிஷன் அடுத்து இந்த மாதத்துல ஏதாவது கிரகங்களின் பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல மாத கிரகங்கள் கண்டிப்பாக பயிற்சி ஆகின்றன புதன் பகவான் முதல்ல அந்த கன்னி ராசியிலிருந்து மூன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் தேதி அந்த உச்சத்திலிருந்து இருந்து ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறார் இவரை இன்னொரு வாட்டியும் ஆகிறார் இந்த புதன் பகவான் இருபத்தி ஐந்தாம் தேதி அக்டோபர் மாதத்துல இந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அடுத்து சுக்ரன் ஆகப்பட்டவர் சிம்ம ராசியில இருக்கிறார் இவர் எட்டாம் ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்னி ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அந்த கன்னி ராசியில சுக்ரன் நீசம் அடைகிறார் அடையும் போது அந்த என்னதான் பயிற்சி ஆனாலும் சில விஷயங்கள் சில தடைகளையும் தேவையில்லாத ஒரு முயற்சிகள்ல தோல்விகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆக இருக்கும் அதிகப்படியான ஆசைகள் அப்படின்றது இந்த சுக்கரனுடைய நீச பயிற்சியினால ஏற்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் அடுத்து பதினெட்டாம் தேதி சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு நீச்சம் அடைய போறார் ஒரு கிரகங்களின் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் கிரகமாக அந்த சூரியனாக பட்டவர் இந்த காலகட்டத்துல துலாம் ராசியில ஐப்பசி மாதத்துல நீச்சம் அடைகிறார் இந்த காலகட்டம் தான் நம்ம தீபாவளி மறையும் போது சூரியனே ஆகிறார் அதனால நம்ம அதை பட்டாசு வெடித்து தன்னுடைய ஒளியை நம்மளுடைய பிரபஞ்சத்தின் ஒளியை அதிகமாக்குறோம் அதனாலதான் அந்த ஒளியா ஒளி பண்டிகையாக கொண்டாடப்படுகின்ற அந்த தீபாவளி ஐப்பசி மாதத்துல வருது அடுத்து இந்த மாதத்தின் இறுதியில அந்த செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய சொந்த வீடான அந்த விருச்சிக ராசிக்கு துலாம் ராசியிலிருந்து பயிற்சி ஆகிறார் இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பயிற்சிகள் இதனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் மீன ராசி என்பர்களுக்கு அக்டோபர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறாரு ஏழாம் இடத்துல இருந்த சூரியனும் புதனும் டிரான்ஸ்பர் ஆகி போறாங்க இந்த மாதத்துல அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருமண தடைகள் எல்லாமே விலகியாச்சு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஏழாம் இடத்துல இருந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ருணரோக உரியவர் அதனால இந்த போன மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில வியாதி நிவர்த்திகள் அப்படின்றது கண்டிப்பா கிடைச்சிருக்கும் நிறைய பேருக்கு என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியாத இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கடந்த மாதத்துல எல்லாம் அந்த வியாதியினுடைய நிவாரணம் நிவர்த்தி அப்படின்றது முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் அதே மாதிரி தொற்று வியாதிகள் அப்படின்றது இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கு அந்த வியாதி சரியா போச்சு அப்படின்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு ஒரு கேர்லெஸ்ஸா வெளியில போவீங்க அதனால சில தொற்று வியாதிகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும் ஏன்னா ஏழரை சனி அப்படின்றது சனி வக்ரமாக இருக்கிறாரு அந்த சனி வக்ரமாக இருக்கிறாரு இங்க சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால இந்த தொற்று வியாதிகளினால அதிகப்படியாக ஒரு அவஸ்தைகளை அதாவது பிரச்சனைகளை அனுபவிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த மீனராசி என்பர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு விரிவாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏற்கனவே ஒரு இடத்துல நீங்க வீடு கட்டி இருக்கிறீங்க அப்படின்னா அதுல மேல மாடி வீடு கட்டுறதோ அதன் மூலமாக ஒரு ரெண்டல் இன்கம் பாக்குறதோ இல்ல வேற இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி போடுறதோ ஒரு மனைகளை வாங்குறதோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இந்த மீன ராசி என்பர்கள் இந்த அக்டோபர் மாதத்துல முழு முழுமையாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியான சில மாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் தொழில்ல இருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்த போறீங்க இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஆறு மாத காலமாக ஒரு புதிய வாய்ப்புகள் வருது அதை வாய்ப்புகளை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏன்னா ஏழரை சனி எப்போ நம்மளைய பாதிக்கும் தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அந்த புதிய வாய்ப்புகளை நீங்க முழுவதுமாக அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த வாய்ப்புகள்னால நல்ல வருமானங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி தொழில் ரீதியான வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது உங்களுடைய பாக்யஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வர போறார் மாதத்தின் இறுதியில அதனால அப்பா சொத்துக்கள்ல முன்னோர்கள் வழி பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது நாள் வரைக்கும் பம்பு வழக்குகள்ல இருந்த அந்த சொத்துக்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக உங்களுக்குன்னு உண்டான ஒரு ஷேர் வருதுக்கும் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு மனப்பான்மையில வருவதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தாய் தந்தை வகையில உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு நல்ல ஒரு ஆதரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கு உங்களுடைய தந்தை மூலமாக ஒரு நல்ல சப்போர்ட் அப்படின்றது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல முழுமையாக கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது கமிஷன் அடுத்து கான்ட்ராக்ட் அடுத்து கன்சல்டன்சி சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிறவங்களுக்கு மேலும் அதிகப்படியான ஒரு வளர்ச்சி விகிதத்தை இந்த தொழில் ரீதியாக இந்த அக்டோபர் மாதம் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது ஏன்னா இந்த கமிஷன் கான்ட்ராக்ட் அடுத்து கன்சல்டன்சி தொழிலெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது அந்த அளவுக்கு ஒரு கராரான கராரா இருப்பாங்க அதே சமயத்துல இவர்களினுடைய பேச்சு திறமையே இவர்களுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்க கூட இவ்வளவு வருமானம் பார்க்க மாட்டாங்க ஆனாலும் இந்த மீனராசி அன்பர்களில் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த அக்டோபர் மாதம் முழுமையான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்துல திருமண வரன்கள் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் சில ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு ஏன்னா ஏழாம் இடத்துல புதன் உச்சமாக இருந்தாரு இப்போ அவர் எட்டாம் இடத்திற்கு போறதுனால ஒரு ஹோல்டுல இருந்த வரன்கள் எல்லாமே ரிஜெக்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்கும் இல்லை உங்களுக்கே பிடிக்கல எனக்கு இந்த இப்போதைக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு மாசத்துக்கு அதை ஒத்தி வைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு அதனால திருமண முயற்சிகள்ல பெரிய அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு பலன்கள் இருக்காது அடுத்து பாத்தீங்கன்னா நண்பர்களோட இருக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்கள்னால சில கெட்ட பெயர்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நண்பர்கள்னால கெட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த மீன ராசி நண்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல இருக்கு அதனால நண்பர்கள் கூட வெளியில போ போகிற வழக்கம் இருக்கு அப்படின்றவங்க நீங்க போய் அங்க எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டீங்க ஆனா உங்க நண்பர் செய்த தவறுக்காக நீங்க அந்த அவமானங்களையும் அசிங்கங்களையும் சுமந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு அதனால நண்பர்கள்னால கெட்ட பேரு கூட வேலை பார்க்குற கலீக்ஸ்னால சில அவமானங்கள் இல்லை அவங்களுக்காக நீங்க சில பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறது நீங்க ஒரு ஃபினான்ஸு இல்லை பேங்கிங் சம்பந்தப்பட்ட அந்த ஆஹ் வருமா அதாவது பணம் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பினான்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பண வரவுகளை போக்குவரத்துக்களை எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக கையாளணும் உங்க கூட வேலை பார்க்கறவங்களே வேற விதமாக அதுல நடந்துப்பாங்க அதுல தவறான ஒரு வழிமுறைகளை சொல்லுவாங்க அதையெல்லாம் நீங்க செய்யாம நீங்க உங்களுடைய நேர்மையை எப்போதுமே கடைபிடிங்க இந்த மீனராசி என்பர்கள் ஏன்னா பக்கத்துல வேலை பாக்குறவங்கனால அதிகப்படியான பிரச்சனைகள் தான் உங்களுக்கு இந்த இந்த மாதத்துல வரப்போகுது அத நீங்க ரொம்ப கண்ட்ரோல்டா இருந்துட்டீங்க அப்படின்னால மிக பெரிய அளவுக்கு ஆபத்துகள் குறைக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும் அடுத்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல வளர்ச்சிகள் இருக்கும் அதாவது குழந்தைகள் உங்களுடைய தொழிலை பார்த்துக்கக்கூடிய ஒரு அமைப்புல வர்றதுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரம் அடுத்து உயர்கல்விக்காக குழந்தைகளுக்காக செலவு பண்றது இந்த மாதிரியாக எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது கல்லூரி பருவத்துல இருக்கக்கூடியவர்கள் வேலை கல்லூரி முடிஞ்சு வேலைக்கு போக போறோம் அப்படின்றவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கரன் ஏழாம் இடத்திற்கு போனதுனால கண்டிப்பாக இதுவரைக்கும் வேலையில இருந்த தடைகள் நீங்குவதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் பிடிச்ச வேலை அப்படின்றது கண்டிப்பா இருக்காது ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அந்த வேலையை மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்